இப்ப இதே மாதிரி இப்ப இதுக்கு வந்து கும்ப லக்னம்னு எடுத்துக்கலாம். இப்ப இதுக்கு எட்டாம் அதிபதி யாரு? இப்ப இது பாருங்க, எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து புதன் வருதா? இப்ப இது இங்க சம்மந்தப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. இங்க புதன் சம்மந்தப்பட்டாலும் சரி, இங்க புதன் சம்மந்தப்பட்டாலும் சரி, இடம் வாங்கும் போது வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். டாக்குமெண்ட் ரீதியா வந்து ரொம்ப கவனமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி புரிஞ்சு வச்சுக்கோ. இதுக்கப்புறமா இப்போ இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எட்டுலயே போய் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். நாலாம் அதிபதி சுக்கிரனா? இப்ப நாலாம் அதிபதி கும்ப லக்னத்துக்கு நாலாம் அதிபதி யாரு?
சுக்கிரன்.
சுக்கிரன் தான்.
சுக்கிரன் சார்.
இப்ப இங்க போய் சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அல்லது இங்க ஐந்தாம் அதிபதி புதன் தான், இவரே எட்டாம் அதிபதி தான், இங்க வந்து பாத்தீங்கன்னா புதன் இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். எப்பவுமே வந்து உபய லக்னம் உபய ராசிகள்ல ஒரு பிரச்சனைக்குரிய கிரகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கலாம். அந்த சம்பவம் அப்படிங்கிறது 2 டைம் நடக்கும்.